Erode மாவட்டம் பெருந்துறை அடுத்த விஜயமங்கலம் டோல்கேட் பகுதியில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்காக அதிகாலை முதலே நிர்வாகிகள், ரசிகர்கள் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இன்று மக்கள் சந்திப்பு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளுள்ள நிலையில் பிரச்சாரம் இடத்தில் காவல்துறை கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டு நாற்பது இடங்களில் வைக்கப்பட்டு சிசிடிவி கேமராவும் கண்காணிப்பு முறைகள் செய்யப்பட்டு நடைபெற்று வருகின்றன. ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் அருகே உள்ள சரளை பகுதியில் இன்று காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடத்தில் எதிர்கட்ட பணிகளான தீவிரமாக நடைபெற்று வந்தன. விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடத்தில் அரும்பு இருப்பு தகடுகள் அமைக்கப்பட்டு ஒரு இருப்பு தகடுகளுக்கு தடுப்புக்குள் அறுநூறு பேர் என கணக்கிடப்பட்டு முப்பத்தி ஐயாயிரம் பேர் வரை விஜய் பிரச்சாரத்தில் பங்கேற்பார்கள் என திட்டப்பட்டுள்ளது திட்டமிடப்பட்டுள்ளது. விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு பொதுமக்களுக்கு உணவு, குடிநீர், மருத்துவம், கழிப்பறை, அவசர ஊர்தி வாகனம், பொதுமக்கள் வாகன நிறுத்தம் போன்றவை அடிப்படை வசதிகள் ஏற்படுவது குறித்து காவல்துறை சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. விஜய் பிரச்சாரத்தின் போது இருபத்தி நாலு அவசர ஊர்தி வாகனங்களும் எழுபத்தி ரெண்டு மருத்துவர்கள், நூத்தி இருபது செவிலியர்கள் கொண்ட மருத்துவ குழு அமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மூன்று தீயணைப்பு வாகனங்களும் இருபது இடங்களில் கழிப்பறை வசதியும் ஏற்படுத்தப்பட்டு சுமார் அறுபது ஏக்கர் பரப்பளவில் வாகனங்கள் நிறுத்தமும் சுமார் இரண்டு சக்கர வாகனங்கள் ஒரு ஏக்கரில் வாகன நிறுத்தம் ஏற்பாடுகளானது செய்யப்பட்டுள்ளன. மேலும் விஜய் பிரச்சார நடைபெறத்தில் நாற்பது இடங்களில் சிசிடிவி கேமரா வைக்கப்பட்டு காவல்துறை கட்டுப்பாட்டு அறை மூலமாக விஜய் பிரச்சார கூட்டத்தை கண்காணிக்க காவல் காவல்துறையினர் தனி கட்டுப்பாட்டு அறையை அமைத்துள்ளனர். சுமார் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதாக மாவட்ட கண்காணிப்பாளர் சுஜாதா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இன்று அதிகாலை முதலே தொண்டர்கள் பிரச்சாரம் நடைபெறும் இடத்திற்கு குவிந்து வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளங்கோவன். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அடுத்த விஜயமங்கலம் டோல்கேட் பகுதியில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்காக அதிகாலை முதலே நிர்வாகிகள், ரசிகர்கள், பொதுமக்கள் ஆகியோர் அங்கு குவிந்து வருகின்றனர். தொடர்பான காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். பாதுகாப்பு கருதி அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிகாலை முதலே பொதுமக்கள், ரசிகர்கள், தவெக நிர்வாகிகள் அங்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அடுத்த விஜயமங்கலம் டோல்கேட் பகுதியில் தவெக தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு கூட்டமானது இன்று நடைபெற இருக்கிறது. இதையடுத்து அதிகாலை முதலே பொதுமக்கள், ரசிகர்கள், தவெக நிர்வாகிகள் அங்கு குவிந்திருக்கிறார்கள். தொடர்பான காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.